ஏ குருவி, சிட்டுக்குருவி, ஏ குருவி, சிட்டுக்குருவி, ஏ குருவி.
ஏன்டா டேய் ரோஷினியை போயிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏ குருவி சின்ன சிட்டுக்குருவியான். I think tomorrow school holiday, check school Revathi. தெரியல பீட்டர், நான் அதான் நானும் யோசிக்கிறேன், நாளைக்கு ஸ்கூல் லீவாக இருந்தாலும் இருக்கும் பீட்டர்னா.
கீழே ஒரு வவ்வால் பொண்ணு இருப்பா. தாமா.
வாங்க சின்னையா ப்ரோ, வாங்க வாங்க. ஹாய் தங்கை, நலமா சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? டே கிஷோர் இங்க பாரு. ஏம்மா என்னென்ன கலாய்ச்சிட்டு இருக்காமா. உன்னை கேட்டாமா, உன்னோட இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தானா, உன்னோட சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதில் ரோஷினி யாரு நிவேதா யாருன்னு கேட்டான். நான் சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, யார் ரோஷினி யார் நிவேதான்னு. ஐயோ கடவுளே, என்னென்ன காமெடி பண்ணிட்டு இருக்கான் பாரு கிஷோரு. அடுத்தது என்னமோ டைப் பண்ணிட்டு இருக்கான், காட்ட மாட்டேங்கிறான். 3000 வாட்சிங் ஹவர்ஸ் வந்துடுச்சு சிஸ்டர், 4000 வர வரையும் வெயிட் பண்ணவா அப்ளை பண்ணவா சிஸ்டர் சொல்லுங்க. அப்ளை நவுன்னு வந்துருச்சா உங்களுக்கு? அப்ளை நவுன்னு வந்துருச்சா? யூடியூப்லேருந்தே லாஸ்ட்டு இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பீங்களே, அது மறைஞ்சிரும், தானாக மறைஞ்சிட்டு கீழே வந்து அப்ளை நவுங்கிறது சிம்பிள் வந்து பிளாக்ல வரும். அது வந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? ஏ குருவி சின்ன குருவி, ஏ குருவி பெரிய குருவியா? தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சு. ஐயோ உங்க பாருமா, சின்ன குருவி பெரிய குருவி. ஏன் சிஸ்டர் வந்துருச்சா? அப்பா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றது பிரச்சனை இல்லை, யாரையாவது வச்சு கொஞ்சம் யூடியூப்ல நல்லா வந்து தெரிஞ்சவங்கள வச்சு பண்ணுங்க, சரிங்களா?
யாருமா இவங்களா? நீ
நீங்களே பண்ணீங்கன்னா ப்ராப்ளம் வந்துடும் நமக்கு. அதில் நிறைய இதெல்லாம் தெரியாது, நமக்கே தெரியாது. நல்லவங்களா கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களா பார்த்து பண்ணுங்க, ஓகேவா? பீட்டர் ப்ரோ பிறகு வருகிறேன், டியூட்டி முடிஞ்சு இப்போதான் கிளம்புறேன். ஓகே பிரின்சஸ் அண்ணா, ஓகே ஓகே. நீ பொழைச்சிக்கோடா. ஆமாம் ஆமாம். அஜி ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் அஜிப்பா, நல்லா இருக்கீங்களா? மெட்ராஸ் மேன் பிறகு வருகிறேன். தனித்தனியாக பண்ணவா சிஸ்டர்? ரெண்டும் ஒன்றா பண்ணிட்டுமா சிஸ்டர்? தனித்தனியானா எப்படிப்பா? ஃபஸ்ட்டு அப்ளை now, அப்புறம் வந்து செகண்ட் இது வந்து கேட்பாங்க.
ஸ்டேட்டு, அப்புறம் தேர்டு.
அப்புறம் செகண்ட் இது பண்ணி ஃபுல் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு இது பண்ண உடனே சீக்கிரம் வந்துடும். செகண்ட் இது பண்ண உடனே ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுவாங்க. பண்ணி தான் அவங்க நமக்கு அனுப்புவாங்க. அப்போ தான் நமக்கு நிறைய இது இருக்குது. ஓகேவா? கொஞ்சம் பார்த்து நல்லா இதாக வச்சு பண்ணுங்க.
ஆதிரா பிறகு வருகிறேன் சிஸ்டர், பிறகு வருகிறேன். ஓகே பிரின்சஸ் அண்ணா, ஓகே ஓகே அண்ணா. ஆதிரா பாப்பா இருக்காளா? போயிருச்சு பாப்பா, ஆதி பாப்பா ஏதோ ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னிச்சாச்சி. Okay princess bro, carry on. YouTube பார்த்தா சிஸ்டர் பண்ணுறேன், கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா, எனக்கு கொஞ்சம் பயம் தான். யூடியூப்பை நம்மளே பார்த்து பண்ணாலும் அதில் நிறைய இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நம்ம இதுக்காக மட்டும்தான் நம்ம வெயிட் பண்ணியிருப்போம். அதை வந்து கரெக்டாக பார்த்து ஒரு இது இல்லாமல் எஸ்ஸுங்கிறத நோ கொடுத்துட்டு நோங்கிறத எஸ்ன்னு கொடுத்துட்டா கூட பிரச்சனை வந்துடும். ஓகேவா? பார்த்து பொறுமையாக நிதானமாக பண்ணுங்க, சரியா? அவசரம் இல்லை, பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இதுக்காக தான் நம்ம ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம 3000 வாட்சவர்ஸ் வர்றது வேற, 4000 வாட்சவர்ஸ் வர்றது வேற. 3000த்துல மானிட்டேஷ் ஆகும். அகை 4000த்தையும் பண்ணணும். ஆமாம் ஆமாம் சங்கரன் ப்ரோ, 4000த்தையும் பண்ணுனாதான் வந்து இந்த க்ரீன் சிக்னல் ஏதோ காட்டணும், க்ரீன் சிம்பிள் டாலர் சிம்பிள் காட்டேடா, க்ரீன் சிம்பிள் காட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன் அவர் அங்கே ஜன்னல் திறந்து வச்சிருக்க போறாரு. அஜி ஹாய் சொல்லுப்பா. ஹாய்ப்பா ஹாய்ப்பா. Okay sister, okay okay green Sathya. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பூனை போல் வேலை செய்யும் அக்காவும் எலி போல் சேட்டை செய்யும் தங்கையும் வீட்டில் இருந்தால் சிரிப்பிற்கு பஞ்சம் இல்லை. உண்மைதான் உண்மைதான். ஏ குருவியை பார்த்தீங்களா? ஏ குருவியை பார்த்தீங்களாமா? 4000 எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் கிடைக்கும், மேட்சிங் டூல் அது மாதிரி.
யார் சொன்னது? யார் சொன்னது? வீட்டில் இருக்க பெருசாலியும்.
நம்ம இந்த பாப்பா தான், சிட்டுக்குருவி பாப்பா தான். I am வாட்சிங் கிஷோர்.
ம்.